லில்லி, நாம இப்ப ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இங்கிருந்து கொஞ்சம் தூரம் போனா விலங்கியல் பூங்காக்கு போயிடலாம்டா. ஜாலியா இருக்கும். அங்க சிங்கம், புலி, கரடி எல்லாமே இருக்கும். தொடாம விளையாடணும்டா, சரியா? ஐ, சிங்கம் பாத்தியா? ஓடு ஓடு, போய் விளையாடு. அம்மா, சிங்கம் சூப்பரா இருக்குதுமா. கூண்டுலெல்லாம் வச்சு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த புல்லு தர புசு புசுன்னு அழகா இருக்குது. ஐ, மரம், சிங்கம் சிங்கம், இங்க என்ன பாருங்க, என்ன பாரு. அம்மா, தொட்டா கடிச்சு விடுமா. ஐ, என்னையே பார்க்க மாட்டேங்குதுமா. நான் அந்தாண்ட வருவனே சுத்திக்கிட்டே, நீ அப்ப என்ன பண்ணுவே? ஐ, சூப்பரா இருக்குது. மரமெல்லாம் இருக்குது, தரையெல்லாம் புசு புசுன்னு இருக்குது. நானுமே லீவ்ல டெய்லியுமே இங்க வந்து சிங்கத்தை பார்ப்பனே. நீ என்ன சாப்பிடுவ சிங்கம்? கொஞ்சம் சாப்பாடு தரட்டுமா? உன்னை பார்த்தா அழகா இருக்குது.
ஐ, சிங்கம் என்ன பார்க்குது, என்ன பார்க்குதுமா? அம்மா, நான் தொட்டு பார்க்கறேம்மா, ப்ளீஸ்மா. ஏய் லில்லி, அதெல்லாம் டச் பண்ணக்கூடாது, தொடாமையே பாரு. ஐ, நான் தொடாமல் பார்க்குறேம்மா. இது என்னது? வாத்து. ஐ, வெள்ளை கலர் வாத்து, ஆரஞ்சு கலர். இதெல்லாம் நான் தொட்டு தொட்டு பார்ப்பனே. என்ன கடிப்பியா வாத்து? இங்கே டச் பண்ணால் கடிப்பியா? நான் அந்த சைடு போய் சேவல் பார்க்க போகிறேன். அம்மா அம்மா, அந்த சேவல் பிடிச்சிக்கிட்டு போகலாமா நம்ம வீட்டுக்கு? ரெட் கலரில் அழகாக இருக்குதுமா. எனக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. சிக் சிக்கன் வச்சு சாப்பிடலாமா? ஏய் லில்லி, அப்படிலாம் சொல்லக்கூடாது. சேவல் நம்ம வீட்டுக்கு பிடிச்சிட்டு போனால் திட்டுவாங்க. ஐ, முயல் குட்டி, அழகான முயல் குட்டி. ரெண்டு முயல் இருக்குதே, என்ன வேற ஒன்று பார்க்குதே. வரீங்களா எங்கள் வீட்டுக்கு போகலாம், ஜாலியாக விளையாடலாம். இது என்னது? சிறுத்தை. அம்மா, சிறுத்தைலாம் அங்கே இருக்குதுமா. இங்கே வந்து பாருங்களேன், ரெட் கலர் சிறுத்தை. ஐ, ஜாலியாக இருக்குதே. ஐயா, புசு புசுன்னு அழகாக இருக்குது. தொட்டு பார்த்தா நல்லாயிருக்கும், தொட்டா அம்மா திட்டுவாங்களே. ஐயோ, அம்மா வேற பார்க்குறாங்க. லில்லி, தொடாமல் பாரு, தூரமாக இருந்து பாரு. சரிம்மா. இது என்னது? மான் குட்டி. ஐ, மான்லாம் அழகழகாக இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க மான் குட்டி? நீங்கள் ஏதாவது சாப்பிட சாப்பிடுவீங்களா? நான் அடுத்த டைம் வரும்போது உங்களுக்கு நிறையா சாப்பிட்றதுக்கு கொண்டு வரேன். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். சரி, பாய்.
இங்கே என்ன இருக்குது? இங்கே யானை இருக்குது. யானை என்னை தும்பிக்கையில் தூக்குமா? யானை என்னை தூக்குறியா? நான் உள்ளே வரட்டுமா? அம்மா அம்மா போகிறேம்மா. ஏய் லில்லி, அங்கெல்லாம் உள்ளெல்லாம் போகக்கூடாது.
இங்க பாரு, என்ன உன்ட்ட உன்னோட மாஸ்கில் எப்படி இருக்குன்ட்டு.
யானை கொடூரமானது. அதனால தான் அது கூண்டில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க.